வணக்கம் மக்களே, பாக்கியலட்சுமி நாடகத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. ஈஸ்வரி எழில் கிட்ட இந்த மாதிரி உனக்கு எதுக்காக தனி வீடு, பேசாம அந்த வீட்டை வித்துட்டு இங்கேயே வந்துருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இத கேட்ட பாக்கியாவும் எழிலுக்கு எங்க இருந்தா நல்லதுன்னு நமக்கு தெரியும், இதுக்கு மேல தேவையில்லாம அத்தைய இதுக்கு நடுவுல கொண்டு வர வேண்டாம்னு சொல்லிட்டு எழில் கிட்ட, எழில் நீ போ, நான் பேசி தீர்த்துக்கிறேன், நீ அந்த வீட்லயே இருக்கணும் ஓகேவா அப்படின்னு அவங்கள அங்க இருந்து அனுப்பிவிடுற. எழிலும் ஈஸ்வரி கூப்பிட கூப்பிட கேட்காம அங்க இருந்து போறாங்க. இதனால கோபப்பட்ட ஈஸ்வரியும் பாக்கியா கிட்ட சண்டை போட ஆரம்பிக்க, ஆனா பாக்கியாவும் இங்க பாருங்க அத்தே, என் பையனுக்கு எது நல்லதுன்னு எனக்கு தெரியும், அதனால தேவையில்லாம தயவு செஞ்சு அவனோட விஷயத்துல தலையிடாதீங்க. அவன் அப்படியே இங்க இருந்து என்னதான் சாதிக்க போறான், அவன் அங்க இருந்தா கூட அவனுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், அவன் இன்னும் மேல மேல உயரத்துக்கு போவான். தேவையில்லாம நான் தனியா இருக்கேன்ற ஒரு காரணத்துக்காக, என் சுயநலத்துக்காக என் பையனை நான் என் கூட்டே வச்சுக்க விரும்பல. எது அவங்களுக்கு நல்லதோ, அவங்களோட வாழ்க்கைக்கு எது அவங்களுக்கு சந்தோஷத்தை தருமோ அதுதான் எனக்கு முக்கியம். என்னோட சந்தோஷத்துக்காக நான் அவங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். அதுவும் உங்கள மாதிரி நான் ஒரு நாளும் இருக்கவே மாட்டேன் என்று சொல்லி சொல்லிட்டு கடுப்போட அங்க இருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இதை பார்த்த ஈஸ்வரி, என்னடா இவ இப்படி பேசிட்டு போறா னு சொல்லிட்டு கோவிகிட்ட கேட்டா. ஆனா கோபியும், என்னம்மா பாக்கியா சொல்றதுதான் எனக்கு சரின்னு படுதும்மா, அவ சொல்ற மாதிரி எழுக்கு அங்க இருக்கறதாம்மா நல்லது, அங்க இருந்தாதான் அவன் இன்னுமே பெரிய ஆளா வர முடியும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்பவே கடுப்போட, ஆமா ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் இப்பலாம் பாக்கியாக்கு மட்டும் தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, என்னை எல்லாம் மறந்துட்ட போலியே னு சொல்லிட்டு இதுக்கு நான் ஒரு வழி பண்ணாம விடமாட்டேன் னு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. ஆனா கோபியோ இந்த மாதிரி நிலைமையில கூட பாக்கியா தான் பையன் தான் பையன் னு சொல்லிட்டு அவங்கள கைக்குள்ளேயே வச்சுக்க நினைக்காம அவங்களை ஃப்ரீடமா விட்டு அவங்களுக்கு வாழ்க்கையில எது முக்கியமோ அதை தராளே னு சொல்லிட்டு அவங்க மறுபடியுமே பாக்கியாவை பத்தி நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் தன்னோட ரெஸ்டாரண்ட் வேலை எல்லாத்தையுமே ரொம்பவே மும்மரமா பார்த்துட்டு இருந்த பாக்கியாவுக்கு ராதிகா கால் பண்றாங்க.
இதுல இருந்துதான் நமக்கு தெரிய வருது, ராதிகா இப்பயுமே பாக்கியா கிட்ட ஒரு நல்ல குட் பிரண்டா டச்லயே தான் இருக்காங்க. அப்போ அவங்க வீடியோ கால் மூலியமா கூட பேசிட்டு இருக்காங்க. மயுவுமே அவங்க கிட்ட வந்து, ஆண்டி உங்களை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன், என்ன என்னைக்காவது பார்க்க வரீங்களா ன்னு கேட்க பாக்கியாவும் கண்டிப்பா வரேன்மா, உன்னை பார்க்க வராமலா, எல்லாத்துக்கும் மேல உனக்கு ஸ்கூல் லீவ் வருது இல்ல, பேசாம நீ இங்க ஒரு பத்து நாள் வந்து தங்குறியான ன்னு கேக்குறாங்க. ஆனா இதை கேட்ட உடனேயே மயு லைட்டா சோகத்தோட அவங்களோட அம்மாவை திரும்பி பார்க்க, ஆனா ராதிகாவும் என்ன பாக்கியா எல்லாமே தெரிஞ்சிருந்தும் அந்த வீட்டுக்கு மறுபடியுமே வர சொல்லி கூப்பிடுறீங்களே ன்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் அட இதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேற, இப்ப வேற, இப்போ கண்டிப்பா அவ என்னோட பிரண்டோட பொண்ணுன்ற உரிமையோட இந்த வீட்டுக்கு வரலாம். இதுக்கு முன்னாடி அவளுக்கு உரிமை இருந்துசு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்போ அவ இந்த வீட்ல வந்து என்னனாலும் பண்ணலாம். அது எங்க அவளை கஷ்டப்படுத்திருமோன்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கவே தேவையில்லை ன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்ல இல்லாம இனியாவுமே அப்பப்ப மயூப மிஸ் பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தா தெரியுமா. அவங்க ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சிங்க மாதிரி பழக ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இதுக்கு அப்புறமா எதுக்காக நீங்க லீவுக்கு எல்லாம் அங்கேயும் இங்கேயும் போகணும், பேசாம இங்கேயே கிளம்பி வந்துருங்களேன், இனியாவுக்குமே லீவ் கிடைக்கும். சோ அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் ஜாலியா இருப்பாங்க. ஏன் நம்மளுமே மறுபடியும் குடும்பமா எங்கேயாவது வெளியே கிளம்பி போகலாம்னு கேட்க, ஆனா ராதிகாவும் நான் யோசிச்சு சொல்றேன் பாக்கியா, ஏன்னா எனக்கு உங்களுக்கே தெரியும் கோபியை இன்னுமே என்னால ஃபேஸ் பண்ண முடியல. ஏன்னா எங்க நான் அவங்கள பார்த்தா மறுபடியுமே என்னோட மனசு மாறிடுமோன்ற பயத்துலதான் இருக்கேன். அதனாலதான் அவங்களுக்கு சரியா கால் கூட பண்ணாம இருக்கேன். அப்படியே அவங்க கால் பண்ணாலும் மயு மட்டும் லைட்டா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கா. நான் அவங்களோட குரலை கூட இப்ப கூட கேக்குற நிலைமையிலேயே இல்லை ன்னு சொல்லி சொல்ல, உடனே இதை புரிஞ்சுகிட்ட பாக்கியாவும் சரி ராதிகா உங்களோட இஷ்டம், உங்களுக்கு எப்ப வரணும்னு தோணுதோ அப்ப வாங்க, நானும் ஒரு பத்து நாள்ல சின்ன ஒரு டிஷ் விஷயமா அங்க இருக்க ஒரு செப்ப மீட் பண்ண வேண்டியதா இருக்கு, அதனால நான் வேணா அங்க வரேன், கூட கூட நான் இனியாவை கூட்டிட்டு வரணும்னா கூட்டிட்டு வரேன் ன்னு சொல்லி சொல்ல, இதை கேட்ட ராதிகாவும் மயுவுமே ரொம்பவே சந்தோஷப்பட பாக்கியாவும் ரொம்ப நேரம் பேசிட்டு போன கட் பண்ணிடுறாங்க. ஆனா அப்போ இது எல்லாத்தையுமே அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த செல்வி கேட்டது மட்டும் இல்லாம உடனடியா அவங்க கிட்ட வந்து, என்னக்கா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா, மறுபடியும் இப்படின்னு ராதிகாவையும் மயுவையும் இந்த வீட்டுக்கு கூப்பிடலாம். அதுக்கு பாக்கியாவும் ஏன் இங்க கூப்பிட்டதுனால என்ன பிரச்சனை, ஏன் உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, ஆனா செல்வியோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, உன் மாமியார் தான் சாமி ஆடிடும்ல, நல்லா இருக்கிற குடும்பத்தை மறுபடியும் கெடுக்க வந்துட்டியான்னு சொல்லிட்டு கோபப்பட்டு அவங்கள மறுபடியுமே இந்த வீட்டை விட்டு கஷ்டப்படுத்தி துரத்தாத குறையா துரத்திருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே கோபி சார் இல்லாத நேரத்துல ராதிகா கிட்டையும் மயூகிட்டையும் அந்த அம்மா எப்படி எல்லாம் நடந்துகிச்சுன்றத நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம். இதுக்கு அப்புறமா நீ இப்படி பேசி பேசிட்டு இருக்கியான்னு கேட்க, ஆனா பாக்கியாவும் அது வேற. ஏன்னா அதுக்கு முன்னாடி எங்க ராதிகா கோபியை அவங்க கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்களோன்ற பயத்துலதான் அத்தா அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பதான் அது கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் தான் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. சோ இதுக்கு அப்புறமா எதுக்காக அத்த ராதிகாவை கஷ்டப்படுத்த போறாங்க? எல்லாத்துக்கும் மேல ராதிகா கோபியை பிரிஞ்சு இந்த வீட்டை விட்டு போகும்போது கூட ரொம்பவே அத்தை ஃபீல் பண்ணாங்களா இல்லையா? ஏன் நான் அவசரப்பட்டுட்டேன், என்னாலதான் என் பையன் இப்ப தனி மரமா நின்னுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபீல் பண்ணாங்க இல்ல? அப்புறம் எதுக்காக அவங்க ராதிகா மறுபடியுமே வந்ததுக்கு அப்புறமா அவங்கள கஷ்டப்படுத்த போறாங்க ன்னு கேட்க, ஆனா செல்வியோ அக்கா அக்கா உன் அத்தையோட நாடகத்தை எல்லாம் நம்பாத, ஏன் உனக்கு ஞாபகம் இல்லையா என்ன? இதுக்கு முன்னாடி ராதிகாவும் கோபியும் அவங்க அத்தையை கஷ்டப்படுத்துனாங்க, ஜெயிலுக்கு போனாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பையனையே அவங்க தலை முழுகுனவங்க. ஆனா அதுக்கப்புறமா ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு ஒரே காரணத்துக்காக அப்படியே எல்லா விஷயத்தையுமே மொத்தமா மறந்து தலைகீழா மாறி நின்னானுங்க. என்னோட பையன்தான் எனக்கு முக்கியம், அவன் கூட யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை தனியா வச்சிருந்தாங்க இல்ல? ஏன் நீ கூட எழில் தம்பியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அவன் நம்மளோட கண் பார்வையில இருந்தா கூட போதும், நம்ம கூட இருக்க வேண்டாம்னு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க அம்மானா இப்படித்தானே எடுப்பாங்க. ஆனா உன்னோட ஏன்னா ஏற்கனவே அவங்க இங்க இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன் அந்த மை பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம உன் மாமியார் அந்த பொண்ணுகிட்ட என்னெல்லாம் பேசுச்சுன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்கா. ஆனா அப்போ திடீர்னு இது யாருமே எதிர்பார்க்காதபடி இது எல்லாத்தையுமே கோபி ஓரமா நின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆனா இன்னொரு பக்கம் இருந்து கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரியும் கோபி இதை கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியாததுனால செம்ம கோவத்தோட, ஏ என்ன செல்வி, என்ன பாக்கிய கிட்ட என்ன பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கா போலியே ன்னு சொல்ல. ஆனா செல்வியும் ஃபர்ஸ்ட் திடீர்னு ஈஸ்வரி வந்து நின்ன உடனே கொஞ்சம் ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கம் என்ன நம்ம என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட, இங்க பாருங்க, நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? நீங்க உண்மையாவே பண்ணது தானே நான் அக்கா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆனா என்ன உங்க பையன்கிட்ட சொன்னா வேணா நீங்க கோவப்படலாம். ஏன்னா ஒருவேளை உங்க பையனுக்கு நீங்க இந்த வேலையெல்லாம் காட்டுனீங்க, அதனாலதான் ராதிகாவும் நமக்கு டோர்ஸ் கொடுத்தாங்கன்ற உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான். இவ்வளவு நாளா உங்க கூட்டியே இருக்கணும்னு சொல்லிட்டு சுயநலத்தோட நீங்க பண்ணிட்டு இருந்த எல்லா வேலையும் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். சோ அவங்க உங்க மேல கோவப்பட்டுட்டு ராதிகா கூட மறுபடியுமே நம்ம மன்னிப்பு கேட்டு சேர்ந்தரலாம்னு சொல்லிட்டு அவங்கள பாக்குறதுக்காக அங்கேயே போனாலும் போயிடுவாங்க ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு இன்னுமே கோபமடைஞ்ச ஈஸ்வரியும், இங்க பாரு செல்வி, நீ இந்த வீட்ல ஒரு சாதாரண வேலைக்காரி, வேலைக்காரி எப்படி இருப்பாளோ அப்படி நடந்துக்கோ ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாம செல்வியை கஷ்டப்படுத்த ஆரம்பிக்க. உடனே இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்ட செல்வியும் கண் கலங்கி போய் ஷாக்ல நின்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் பாக்கியாவும் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி செல்வி கஷ்டப்படுறதை பார்த்ததுக்கு அப்புறமாவும் ஈஸ்வரி செம்ம கடுப்போட, இங்க பாரு, நான் ஒன்னும் பாக்கியா கிடையாது. அவள மாதிரி நான் என் பசங்க எங்க போனாலும் எப்படி இருந்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ன்னு சொல்லிட்டு அப்படியே இருந்து மாட்டேன். எனக்கு என் பையனோட சந்தோஷம் தான் ரொம்பவே முக்கியம். அவ எங்க இருந்தா யார் கூட இருந்தா சந்தோஷமா இருப்பான்னு எனக்கு தெரியும். அதனால நீ தேவையில்லாம என் பையனோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இதுக்கு அப்புறமாவும் பேசிட்டு இருக்காத நூ சொல்ல. ஆனா செல்வியோ, இங்க பாருங்க, எனக்கு இப்ப வரைக்குமே நான் சொன்னதுல எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. நீங்க என்னமோ உங்களோட பையனோட சந்தோஷம்தான் முக்கியம்னு சொல்லி சொன்னீங்களே, ஆனா இப்ப பாருங்க, உங்க பையன் யாருமே இல்லாம தனி மரமா நின்னுட்டு இருக்காங்க. ஏன் ராதிகா மேடம் போகும்போது கூட நீங்க இதை தானே சொன்னீங்க. எல்லாத்துக்கும் மேல ஒருவேளை உங்களோட சுயநலம் மட்டும் இதுல இல்லாம இருந்ததுதான் இந்நேரம் ராதிகா மேடமும் கோபி சாரும் சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க.
நீங்க தனிமரமா இருக்கக்கூடாது. நீங்க உங்க கூட்டியே உங்களோட பையனை கடைசி காலம் வரைக்கும் வச்சிருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க ஆசைப்பட்டு தேடிக்கிட்ட வாழ்க்கையை அப்படியே கெடுத்துட்டு வந்து உட்கார்ந்து இருக்கீங்களே, இது உங்களுக்கு தப்பா தோணல? நீங்க ஒன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? ஒருவேளை நீங்க இறந்ததுக்கு அப்புறமா உங்களோட பையன் இதுக்கு அப்புறமா யாருமே இல்லாத தனி மரமா நிப்பாங்களே, அப்போ அந்த சார் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஒருவேளை உங்களோட பையனோட சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருப்பீங்களான்னு சொல்லிட்டு கரெக்டா நெத்தியடி கேள்வி மாதிரி கேட்க. ஆனா என்னதான் செல்வி சொல்றது பேசுறது எல்லாமே சரின்னு ஈஸ்வரிக்கு தெரிஞ்சாலும் அவங்க அதை ஏத்துக்கிற மனநிலைமையிலேயே இல்லாததுனால எப்படியாவது நம்ம ஈஸ்வரியை மட்டம் தட்டி அவளை கஷ்டப்படுத்தி தான் தான் சரின்னத புரிய வைக்கணும்ன்றதுக்காக இல்ல இல்ல அவங்க கிட்ட சொல்லணும்ன்றதுக்காகவே அவங்களை இங்க பாரு வேலைக்காரி ன்னு நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுக்கு மேல இந்த குடும்பத்தோட விஷயத்துல தலையிடுற வேலை வச்சுக்காத ன்னு சொல்லி சொல்ல. ஆனா செல்வியும் ஆமா ஆமா வேலைக்காரிதான், ஆனா இது என் குடும்பம் மாதிரிதான். நீங்க வேணா என்ன வேலைக்காரியா பார்க்கலாம், ஆனா என் அக்கா என்ன அவங்க தங்கச்சியாதான் பார்த்துட்டு இருக்காங்க ன்னு சொல்லி சொல்ல. உடனே பாக்கியாவும் ஆமா செல்வி நீ என்னைக்கா இருந்தாலும் என் தங்கச்சிதான் ன்னு சொல்லி சொல்லிட்டு இங்க பாருங்க அத்தா, இதுக்கு மேல இவளை இப்படி சொல்லாதீங்க ன்னு சொல்லிட்டு செல்வி நீ வீட்டுக்கு கிளம்பி போ ன்னு சொல்றாங்க. ஆனா செல்வியோ இல்லக்கா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் பார்த்துட்டே போறேன். இவங்க சொல்றதுனால நான் ஒன்னும் கோபப்பட்டோ இல்லன்னா கஷ்டப்பட்டோ இங்க இருந்து போக மாட்டேன். ஏன்னா இந்த அம்மா நாக்குதான் விஷத்தை கக்குற நாக்காச்சு. அதனாலதான் அது என்ன பேசினாலும் நான் கண்டுக்கவே போறதில்லை ன்னு சொல்லி சொல்ல. ஆனா செல்வி அவங்களோட பேச்சுல இருந்தே எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றத புரிஞ்சுகிட்டு பாக்கியாவும் சரி செல்வி எனக்கு எல்லாமே புரியுது, நீ எந்த கஷ்டமும் படல, அதான் பரவாயில்லை, நீ இங்க இருந்து கிளம்பு, நான் இங்க இருக்கிற நிலைமையை நான் பார்த்துக்கிறேன். இன்னும் என்ன ரெண்டு பாத்திரம் தானே இருக்கு, அதை நானே பார்த்துக்கிறேன், போ உன் பையன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு. ஏன்னா அவனும் படிப்பு படிப்பு ன்னு அப்படியே உட்கார்ந்து இடத்துல இருந்தே படிச்சுட்டு இருக்கான் ன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களை ஏதோ ஒரு காரணம் சொல்லி அங்க இருந்து அனுப்பி வச்சிட்டு பாக்கியா ஈஸ்வரி கிட்ட செம்ம கோபத்தோட இங்க பாருங்க அத்தா, இதுக்கு அப்புறமாவும் என் ஃப்ரெண்ட் என்னோட தங்கச்சி செல்வி கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பேசினீங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது ன்னு நடக்குற விஷயமே வேறன்னு பேச ஆரம்பிக்க. ஆனா ஈஸ்வரியோ, இங்க பாரு பாக்கியா, என்ன இருந்தாலும் இந்த வீட்ல அவளை விட எனக்குதான் உரிமை ஜாஸ்தி ன்னு சொல்றாங்க. ஆனா பாக்கியாவும், இங்க பாருங்க, இங்க உரிமையை வச்சு எதுவும் நிர்ணயிக்க போறதில்லை, இங்க எல்லாமே அன்புதான். நீங்க உங்க பையன் மேல வச்சிருக்க அன்பு பெருசுனா நான் செல்வி மேல வச்சிருக்க அன்பும் பெருசுதான். அதனால என் தங்கச்சியை இதுக்கு அப்புறமாவும் நீங்க கஷ்டப்படுத்துறத என்னால அனுமதிக்க முடியாது னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. ஆனா ஈஸ்வரியும் மறுபடியும் மறுபடியுமே பாக்கிய கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நடந்தது எல்லாத்தையுமே செம்ம அதிர்ச்சியில உறைஞ்சு போய் கேட்டுட்டு இருந்த கோபி உடனடியா செம்ம கோவத்தோட ஈஸ்வரி கிட்ட வந்து, அம்மா, இப்ப செல்வி பேசிட்டு போனது எல்லாமே உண்மையா? உங்களாலதான் ராதிகா என்ன ட்ரோல்ஸ் பண்ணாளா ன்னு கேக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கோபி கேட்ட உடனேயே செம்ம ஷாக்ல ஈஸ்வரி நின்னுட்டு இருக்க. ஆனா பாக்கியாவும் அதே அதிர்ச்சியில தான் நின்னுட்டு இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்லை, இந்த உண்மை தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி நமக்கு என்ன ன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அங்க இருந்து கிளம்பி போக பாக்க. ஆனா அவங்கள தடுத்து நிறுத்துன கோபியும், பாக்கியா, கண்டிப்பா அம்மா இதை பத்தி என்கிட்ட முழுசா உண்மையை சொல்ல போறதில்லை. அதனால நான் உன்கிட்ட இருந்து உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு சொல்லு, இதுக்கு பின்னாடி அம்மாதான் இருக்காங்களா? அவங்க ராதிகாவை கஷ்டப்படுத்துறது மட்டும் இல்லாம மயுவையுமே கஷ்டப்படுத்தி இருக்காங்களான்னு அப்படி கேட்க. ஆனா பாக்கியாவும், இங்க பாருங்க, இதை பத்தி என்னனாலும் நீங்க உங்க அம்மா கிட்டயே கேட்டுக்கோங்க. இந்த பிரச்சனைக்கு நடுவுல நான் வர தயாரா இல்லை னு சொல்லி சொல்லிட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆக பாக்குறாங்க. ஆனா பாக்கியா இப்படி சொன்ன உடனேயே, அப்பனா செல்வி சொன்னது உண்மைதான். ஒருவேளை அது மட்டும் பொய்யா இருந்திருந்தா இந்நேரம் நீ இப்படி ஆக்ட் பண்ணிருக்க மாட்டே னு சொல்லி சொல்லிட்டு, நீ போகலாம் பாக்கியா னு சொன்னது மட்டும் இல்லாம ஈஸ்வரி கிட்ட, அம்மா, நான் உங்களை எவ்வளவு நம்புனேன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் ராதிகாவும் மயுவும் இல்லாம நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன் னு சொல்லிட்டு, நீங்க பார்த்ததுக்கு அப்புறமாவும் நீங்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட இதை பத்தி சொல்லாம இருந்திருக்கீங்க.
இல்ல, ஆனா என்ன எப்படி நீங்க சொல்லுவீங்க? என்ன தப்பு பண்ணதே நீங்கதானே. உங்களால என் வாழ்க்கையே போயிடுச்சே. சி உங்களை எல்லாம் எனக்கு அம்மான்னு சொல்லவே வெறுப்பா இருக்கு. உண்மையான அம்மானா எப்படி நடந்துப்பாங்கன்றத பாக்கியாவிடம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவங்களோட குழந்தைகளோட சந்தோஷத்துக்காக தன்னை தனிமரமா நிக்க வைக்க கூட தயாரா இருந்தாங்க னு சொல்லிட்டு பாக்கியாவோட தியாகத்தை எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிட்டு உங்களோட முகத்துல முழிக்க கூட எனக்கு பிடிக்கல னு சொல்லிட்டு கோவத்துல அங்க இருந்து போக. அப்போ இந்த மாதிரி கோபி பண்ணுவாங்கன்னு சுத்தமா எதிர்பார்க்காத ஈஸ்வரியும் அதிர்ச்சியில நின்னுகிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாததுனால கொஞ்ச நேரத்திலேயே அழ ஆரம்பிக்கிறாங்க. சோ காய்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப ஒரு வழியா பாக்கியா செல்வி தனக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ்ன்றத வெளிப்படையா சொல்லிட்டாங்க. சோ ஒருவேளை இனியாவும் ஆகாஷும் காதலிக்கிற விஷயம் மட்டும் பாக்கியாவுக்கு தெரிஞ்சா ஒருவேளை அவங்க சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் கோபி ஒரு வழியா ஈஸ்வரியோட மோசமான விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. சோ இதுக்கு அப்புறமா அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுது? இந்த ரெண்டு விஷயங்கள்ல உங்களோட கருத்து என்னன்றத ஞாபகமா கமெண்ட்ல சொல்லிருங்க.